ஏசாயா நாலாம் அதிகாரம் நாலாவது வசனம். ஏசாயா நாலு நாலு.
சீயோனில் மீதியாயிருந்து எருசலேமில் தரித்திருந்து ஜீவனுக்கென்று பேர் எழுதப்பட்டவன் எவனும் பரிசுத்தன் என்று சொல்லப்படுவான்.
சீயோனில் மீதியாயிருந்து எருசலேமில் தரித்திருந்து ஜீவனுக்கென்று பேரெழுதப்பட்ட எவனும் பரிசுத்தன் என்று சொல்லப்படும். அவ பரிசுத்தன் சொல்றது யாரு? ஜீவனுக்கென்று பேர் பேரெழுதப்பட்டவர்கள் தான் பரிசுத்தர்கள். இல்லாம பரிசுத்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க உலகத்துல பரிசுத்தர்களா எல்லாரும் இருக்கலாம். ஆனா தேவ சமூகத்துல பரிசுத்தரா இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டா ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்பட்டவங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வசனம் இருக்கு பார்த்தாங்க. அப்போது ஆண்டவர் சீயோன் குமாரத்திகளின் அழுக்கை கழுவி ஞானத்தின் ஆவியையும் ஆஹ் ஆவியினா நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் எருசலேமின் இரத்த பலிகளை அதன் நடுவிலிருந்து நீக்கி விடும்போது. ஏசாயா நாலு மூணுல என்ன சொல்லியிருக்கு? சியோ பேரெழுதப்படுகிறவர்களுடைய நிலையை குறித்து ஒண்ணு படிக்கணும். எல்லாருக்கும் பேரும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட மாட்டாது, எல்லாரும் பரிசுத்தர்னு அழைக்கப்படவும் மாட்டாங்க. அப்போ ஜீவ புஸ்தகத்துல பேரெழுதப்பட்டவர்கள் தான் பரிசுத்தர் என்று அழைக்கப்படுவார்கள். இன்னைக்கு மேக்சிமம் பரிசுத்தர் என்று சொல்லக்கூடிய அளவுல யாரையும் நம்மளால பார்க்க முடியல. உம் அடுத்த கீழ் அஞ்சாவது வசனம், அப்பொழுது கர்த்தர் சீயோன் மலையில் உள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும் ப- பகலில் மேகத்தையும் புகையையும் இரவில ஆஹ் கொழுந்துவிட்டு எரியும் அக்னி பிரகாசத்தையும் உண்டாக்குவார். மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும். ஓகே, இப்ப இதுல இன்னைக்கு சிந்திக்கிற ஒரே ஒரு காரியம், சீயோனில மீதியா இருக்கிறது யார் அப்படின்னு உள்ளதுதான், வேற ஒண்ணும் இல்லை. சீயோனில அதாவது தெரியும், ஆராதனைக்கு பாத்திரமாய் இருக்கக்கூடியவர்கள் யாராய் இருப்பார்கள் அப்படின்னு உள்ளதுதான். நம்ம நினைக்கிறோம், நம்ம எல்லாம் இப்ப அஞ்சு வருஷமா நம்ம ஜெபம் பண்ணிட்டு நம்ம இனி பாத்திரங்களா இருப்போம், கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆஹ் நாலு வருஷம் முடிஞ்ச உடனே ஒண்ணு போச்சு. இப்ப அஞ்சு வருஷம் முடியாத ஏதாச்சும் ஒன்று ரெண்டு போகும்ன்றதுதான் என்னுடைய சிந்தனை. சும்மா இடையில வந்து எட்டி பார்க்கறது இல்லை. அந்த அந்த ஜெபத்தினுடைய தாகம். ஏன்னா சியோன்ல மீதியா இருக்கிறது ஆராதனை இல்லை. சியோன்னு சொன்னாலே அங்க ஆராதனை தான். அதுல மீதியா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். வருஷங்களா இருப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, துதிப்பாங்க, கடைசி நிமிஷத்துல ஓடிடுவாங்க. நேற்று ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நான் சில அடையாளங்களை செய்வேன்னு சொன்னா அது எதுனால நியாய தீர்ப்பு தான். சபைக்குள்ள ஆரம்பிக்க போகிற நியாய தீர்ப்புன்னு சொல்லி பார்த்தோம். அதே இதுதான் பின்னணியும் வருகிறது இங்கேயும். ஆஹ் இப்ப என்ன பார்க்கிறோம், சீயோன்ல மீதியா இருந்து தன்னை பரிசுத்தர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுல யார் இருப்பா அப்படின்னு பார்த்தா மல்கியாவின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனத்துல என்ன சொல்லியிருக்கு, ஆனாலும் அவர் வரும் நாளை சகிப்பவன் யார்? அவர் வெளி படுக்கையில நிலை நிலை நிற்பவன் யார்? வெளிப்படுக்கையில நிலை நிற்பவன் யார்? அவர் புடமிடுகிறவனுடைய அக்னியை போலும் வண்ணானுடைய சவுக்காரத்தை போலும் இருப்பார். அவர் உட்கார்ந்து வெளியே புடமிட்டு சுத்திகரி சுத்தி சுத்திகரித்து கொண்டிருப்பார். அவர் லேவியின் புத்தரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் நீதியின் கனியையும் செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னை போலவும் வெள்ளியை போலவும் புடமிடுவார். அதாவது தேவன் யாரு சியோனில மீதியா வைப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சியோன்ல மீதியா இருக்கிறது சோதனைகளை ஜெயிக்கிறவர்கள், சோ சகிக்கிறவர்கள் அல்ல, ஜெயிக்கிறவர்கள். சோதனையில சகிக்கிறது கொஞ்ச நாள் சகிச்சிடலாம் சில, ஆனா ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்றது கஷ்டம். அப்ப சோதனையில ஜெயிக்கிறவர்களை தான் சீயோனில மீதியா இருப்பார். அப்ப சோதனையை ஜெயித்தால் எப்படி சோதனை அங்க சொல்லி இருக்கு, அவர் வரும் நாளை சகிப்பவன் யார்? அவர் வெளிப்படுக்கையில் நிற்பவன் யார்? அவர் புடமிடுவனுடைய அக்னியை போலும் வண்ணானுடைய சவுக்காரத்தை போலும். வண்ணானுடைய சவுக்காரம் எல்லாருக்கும் தெரியும், ஆஹ் நமக்கு தெரியாது, இப்போ உள்ள ஆளுகளுக்கு தெரியாது. வண்ணானுடைய சவுக்காரம் இப்ப கிடைக்கவும் இல்லை. அது என்ன செய்வார்கள், அதாவது வேக வச்சு அந்த துணியை வேக வச்சிருவாங்க, அதுல இருக்க கரையை நீக்க. அப்ப சவுக்காரம் வந்துன்னா சவுக்காரம் எது கரை இல்லாம இருக்கிற ஒரு அனுபவத்தை தான் இங்க காட்டியிருக்கு.
ஓகே, அடுத்தது நம்ம பார்க்கும்போது கர்த்தர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு என்ன செய்வாரு? ஆஹ் சுத்திகரித்து கொண்டிருப்பார். அது யார்? லேவி புத்திரர்கள்னு சொல்லி இருக்கு. அது மாத்திரமல்ல, அவங்க என்ன செய்வார்களாம்? கர்த்தருடலாய் இருக்கும்படி நீதியின் கனியை செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னை போலும் வெள்ளியை போலும். பொண்ணை சொல்லியிருக்கு, வெள்ளியும் சொல்லியிருக்கு. வெள்ளி வந்து எங்க புடமிடுவாங்க அப்படின்னு சொன்னா குகைக்குள்ள. அதாவது குகைன்னு சொல்றது என்னது? ஆஹ் பாத்திரத்துல வச்சுக்கிட்டு மொத்தத்துல உருக்கி வெளியே எடுப்பாங்க. அதே நேரம் பொண்ணை வந்து தீக்குள்ள போட்டுக்கிட்டு முகம் காணும் வரைக்கும். அதான் ரெண்டு பொண்ணை போலும் வெள்ளியை போலும். பொண்ணுன்னு சொன்னா மொத்தத்துல வச்சு, இப்ப சர்ச்சைக்குள்ள வச்சு ஒன்னை உருக்கி வெளியே எடுக்கிறது வெள்ளி. ஆனா தனிப்பட்ட முறையில ஒண்ணு என்ன செய்வாரு? தீயில இட்டுருவார். அப்ப அந்த தீயில இட்டு புடமிடுகிறது ஒண்ணு, மொத்தத்துல வச்சு உருக்கி எடுக்கிறது ஒண்ணு. அதான் வெள்ளி. வெளியே வந்து மொத்தத்துல இருந்து உருக்கி அதுல அதுல இருந்து வெளியே ஆஹ் ஓடி வருகிறத தான் வெளியே நினைச்சுவாங்க, அழுக்குப்படாம செப்பரேட் பண்ணுவாங்க. பொண்ணு அப்படின்னு சொல்றது தனிப்பட்ட முறையில உள்ள சோதனை. வெள்ளின்னு சொல்றது கூட்டா இருக்கிற ஜீவிதத்துல உள்ள வேறுபாடு. அப்போ நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம வாழ்க்கையெல்லாம் நம்ம இப்போ நல்லா கூடி ஜெபம் பண்றோம், ஓகே. வேற இந்த கூடி ஜெபிக்கிற இடத்துல இருந்து தான் ஒண்ணு என்னது ஆஹ் உருக்கி எடுக்கிறது. இந்த கூட்டத்துக்குள்ள இருக்கும்போது தான் பாவத்தை உணர்த்துறது, தப்புகளை சொல்லி தர்றது, உன்னை உருக்குற வேலை இங்கதான் நடக்கும். அப்போ உருகி வெளியே வரணும், உள்ளே இருக்க முடியாது. நீ சபைக்குள்ளே அந்த கூட்டத்துக்கு உள்ளே இருக்க முடியாது. ஏன்னா உள்ளே இருக்கிற போது அழுக்குதான் உள்ள இருக்கதான் செய்யும். அப்ப வெளியே வர்றது அப்படின்னு சொல்றது என்ன நினைக்கிற? அதாவது உருக்கி எடுக்கிறது, புடமிட்டு வேறுபடுத்தி எடுக்கிறது, வேறுபாடின் அனுபவம், சுத்திகரிப்பின் அனுபவம். அதாவது உள்ள இருந்தா அதே கூட்டத்துக்குள்ள, இப்ப ஒரு வீட்டுக்குள்ள ஒண்ணு இருக்கும்போது அங்க பொண்ணு சோதிக்கும் போது அங்க இருந்து வெளியே எடுத்துருவாரு. இப்ப சபையா இருந்தாலும் இப்போ உள்ள சபைகள்ல இருந்து என்ன செய்வார்? வெளியே எடுத்துருவாரு. இப்போ உள்ள எல்லா சபையும் என்னது? சுத்திகரிக்கப்பட்ட சபை இல்லை. அப்போ தேவன் வெள்ளியை போல விசுவாச நிலைமையில இருக்கிறவனை வெள்ளியை போல உருக்கி சுத்திகரிப்புன்னு சொல்லக்கூடிய வேறுபாட்டின் அனுபவங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாம் நீக்கப்பட்ட அனுபவங்கள் ஆன பிறகு என்ன செய்வாரு? அதை சுத்திகரித்து வேறுபடுத்தப்பட்டிருக்கும். வேறுபட்ட ஜனங்களா இருப்பாங்க.
இங்க வந்து ஊழியக்காரன் தீயினால சோதிக்கப்பட்டவனா தான் வெள்ளியும் பொன்னையும் பொருள இருப்பான் அப்படின்னு சொல்லி அவங்கதான் மீதியா எங்க சியோன்ல இருப்பாங்க, ஆராதனைக்கு மீதியான ஜனமா இருப்பாங்க. நீங்க சொல்றது போல ஆராதனைக்கு எல்லாருகிட்டையும் எல்லா பாவிகளோடு சேர்ந்தவங்களை ஆராதிக்கிறவங்க பரிசுத்தவர்கள் என்று சொல்லப்பட மாட்டார்கள். அவர்கள் பேர் ஜீவபுஸ்தகத்துல இருக்காது. ஒரு நாள் நிச்சயமா கர்த்தர் நினைச்சு பாருங்க, சுத்திகரிப்பின் ஆவியை ஊற்றதான் போறார், அழுக்குகளை களையதான் போறார். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் சொல்லிட்டு, ஏன்னா சோதனையின் மூலமாக தான் நான் செய்ய போற காரியத்தை விளக்குனாலும் ஒருத்தனுக்கும் புரியாது, கடந்து போனாலும் புரிய மாட்டார்கள். நேத்தை பாத்தீங்களா, சபைக்குள்ளதான் அதை ஆரம்பிப்பேன்னு சொன்னாரு. அப்ப சபைக்குள்ள எப்படி ஆரம்பிப்பாருன்னு சொன்னா, அவருடைய நாளை எவனாலையும் சகிக்க முடியாது, அது பயங்கரமான நாளா இருக்கும். அன்னைக்கு என்ன செய்யறாரு, உட்கார்ந்திருந்து வெள்ளியை புடமிடுகிறது போல சபையை புடமிடுவார், ஊழியக்காரனை பொன்னை போல புடமிடுவார். அப்பதான் என்னது, இந்த சபைக்குள்ள இருந்து அழுக்குகள்ல இருந்து வேறுபடுத்தப்பட்டவர்களோடு கூட தேவன் அந்த வெள்ளியை எப்படி வேறுபட்ட ஜீவிதம் செய்கிறவர்களோடு கூட இருப்பார். புலம்பல் ஒண்ணு ஒன்பது என்ன சொல்லுது பாருங்க, அவளுடைய அசுசம் அவள் வஸ்திர ஓரங்களிலே இருந்தது, தனக்கு வரப்போகிற முடிவை நினையாதிருந்தாள், ஆகையால் அசதியாய் ஆஹ் தாழ்த்தப்பட்டு போனாள், ஆஹ் தேற்றுவார் இல்லை. கர்த்தாவே என் சிறுமையை பார், பகைஞர் பெருமை பாராட்டினானே. இங்க ஒரு காரியம் என்ன சொல்றாரு தெரியுமா? ஏன் இன்னைக்கு சபைய சுத்திகரிப்பு சவுக்காரம் போட்டு சுத்திகரிக்கிறாருன்னா, அதுல ஒரு காரியத்தை அது எப்படி இருக்கும் இவ்வளவு சுச்சுவேஷன், அசுஸ் அசுசம், அதாவது அழுக்கு துணிக்கு ஓரத்துல இருக்கும், அது தெரியாது. அதனால முடிவு இரு இருந்தது, தனக்கு வரப்போகிற முடிவை நினையாதிருப்பாள். அதாவது என்ன நடக்கும்னு உள்ள நினைவே இருக்காது. இந்த அழுக்குப்பட்ட ஜீவிதத்துல என்ன யாரும் குத்தம் பண்ணக்கூடாது, என்ன நடக்கும்னு உள்ளதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். அதுதான் இந்த அழுக்கு ஓரத்துல இருக்கிறது. நான் நினைக்கிறது தான் என் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிற நபர்கள் அவங்களுக்கு காரியம் ரொம்ப வேதனையான காரியம். நான் நினைக்கிறது தான் ஆராதனை, நான் நினைக்கிறது தான் ஜெபம், நான் விரும்புவதுதான் வேதம். அதுக்கு அந்த பக்கம் ஒண்ணும் என்னது, நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் அப்படின்னு நினைக்கிறது தான் அந்த அழுக்கு ஓரத்துல இருக்கிறது. தன்னை மட்டும் பெருமைப்படுத்துகிற அந்த அழுக்கு ஓரத்துல இருக்கும். அந்த அழுக்கை களைவதற்கு இவங்க முயற்சி பண்ணவே மாட்டாங்க. ஆனா அந்த அழுக்கு அப்படியே இருந்தா என்ன நடக்கும் தெரியுமா? தேற்றுவார் இருக்க மாட்டாங்க, தனிமைப்படுத்தப்படுவார்கள், வெறுக்கப்படுவார்கள், சிறுமைப்படுவார்கள், பகைக்கப்படுவார்கள். பகைவன் பெருமை பாராட்டுவான். இதெல்லாம் எங்க நடக்கும்? இந்த அழுக்கு ஓரத்துல இருக்கிற ஜீவிதங்க. இந்த அழுக்கு இருக்கிறவங்க பேரு ஜீவ புஸ்தகத்துல இருக்காது, பரிசுத்தர்கள் என்று சொல்லப்பட மாட்டார்கள். ஏன் அழுக்க அவங்க உள்ள வச்சு அது தெரியாது அவங்களுக்கு. அழுக்கு இருக்கு, அதாவது அவங்களுக்கு ஒரு காரியம் புரியாது. என்ன புரியாது அப்படின்னா, ஆஹ் தாழ்த்தப்பட்டு போனால் அப்படின்றதும் தெரியாது. எல்லாருக்கும் முன்னாடியும் நான் தாழ்த்தப்பட்டிருக்கிறேன் உள்ளதும் தெரியாது. ஆஹ் அதாவது வாழ்க்கையில தேற்று தேற்றுவார் என்ன, என்னுடைய தனக்கு ஆறுதல் சொல்லுவார் இல்லைன்னு உள்ளதும் தெரியாது. இன்னும் சிறுமைப்பட்டு பகைஞர்கள் பெருமைப்படுகிறதும் தெரியாது. இப்படிப்பட்ட ஜீவிதங்கள் இப்ப என்ன இருக்கா? இருக்கு எல்லாரும். என்னுடைய வாழ்க்கையில கூட நான் யோசித்து பார்க்குற இடத்துல, ஒருவேளை சபையை நடத்துற இடத்த பாருங்க, தனிப்பட்ட ஜீவிதத்துல இதெல்லாம் கடந்து போகிற ஒரு பாதைகள். அப்ப இது சோதனையின் காலம். இந்த சோதனைகள் எல்லாம் முடிச்ச பிறகுதான் ஆண்டவர் இன்னும் சகரியா பதிமூணு ஒன்பது கூட வாசித்து முடிச்சேன்னு, இந்த மூன்றாம் பங்கை நான் அக்கினிக்கு உட்பட பண்ணி வெள்ளியை உருக்குறது போல அவர்களை உருக்கி பொன்னை புடமிடுகிறது போல அவர்களை புடமிடுவேன். அவர்கள் என் நாமத்தை தொழுது கொள்வார்கள், நான் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்பேன். இது என் ஜனம் என்று நான் சொல்லுவேன், கர்த்தர் என் தேவன் என்று அவர்கள் சொல்லுவார்கள். புரியுதா? அழுக்குகள் எல்லாம் நீக்கப்படணும்னு சொன்னா சோதிக்கப்படணும். இந்த சோதிக்கப்பட்ட சோதனைன்னு சொல்றது சாதாரணமா எடுத்துக்கிடாதீங்க. எல்லாரும் நினைக்கிறது போல நம்ம யாரையும் இன்னும் ஆண்டவர் சோதிக்கல. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம் சோதிக்கப்பட்டு புடமிடப்பட்டவர்கள் சொல்லி. புடமிடப்பட்டவர்களுடைய வேறுபாடு ஜீவிதம் வேற. அதாவது அவங்களுடைய ஜீவிதத்தை யாருமே தொட்டு கழிக்க முடியாது. வேறுபட்ட ஜீவிதம் செய்கிறவர்கள். வேறுபட்ட ஜீவிதத்துல என்னெல்லாம் இருக்கும்னு சொல்லிடுறேன். வேறுபட்ட ஜீவிதத்துல முதலாவது இருப்பது தாழ்மை. வேறுபட்ட ஜீவிதத்துல முதலாவது இருப்பது என்ன? ரெண்டாவது இருப்பது என்னது? ஒழுக்கம். வேறுபட்ட ஜீவிதத்துல மூணாவது இருப்பது என்ன தெரியுமா?
இது கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதலை மொ முத கொண்டு வரக்கூடாதா? இல்லை, முதல்ல தாழ்மை இல்லாதவன் கீழ்ப்படியவே முடியாது. ஒழுக்கம் இல்லாதவன் கீழ்ப்படியவே முடியாது. வேறுபட்ட ஒரு ஜீவிதம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா முதலாவது தாழ்மை. இந்த தாழ்மைன்னு சொன்ன அர்த்தம் என்ன? தன்னுடைய குற்றத்தை ஒரு ஆளு எடுத்து சொல்லும் போது அந்த ஆளுகிட்ட வெறுப்பு வராம இருக்கும், திருத்திடுவாங்க. அதுதான் தாழ்மை. இல்லாம நீங்க தாழ்மைன்னு சொன்ன உடனே நம்மகிட்ட முந்தி இந்த குமார உபதேசின்னு ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு பவ்யத்தை பார்த்து எல்லாரும் பயங்கரமா மயங்கி போனாங்க. எனக்கு பொண்டாட்டி கூட அவனு நிமித்தம் என்னட்ட சண்டை போட்டிருக்கா வீட்டுல. நான் அவன் தப்புகளை சொல்லும் போது என்கிட்டயே சண்டை போட்டு எத்தனையோ நாளும் நான் சோறையே தூக்கி எறிஞ்சிருக்கேன். அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ள பிரச்சனை நடக்கும், யாருக்கும் வெளியில தெரியாது. ஒவ்வொருத்தனை அவன் தப்பானவன் அப்படின்னு சொன்னா போதும் சோறை தூக்கி தூர எறியக்கூடிய அளவுக்கு எனக்கு வீட்டுக்கு சண்டை வந்திருக்கு. அவன் தப்பானவன் இல்லை, அவன் ரொம்ப பரிசுத்தவான். நான் அவன் தப்பானவன் உள்ளது தெரிஞ்சவர்களுக்கு தான் தெரியும். எனக்கு நல்லா தெரிஞ்சது. ஆவியானவர் எனக்கு காட்டினாரு, அடையாளத்தை எல்லாம். ஏன் நான் இவ்வளவு தெளிவா அவன்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த தாழ்மைன்னு சொல்ல அந்த பவ்யமா நடக்கிறது இல்லை தாழ்மை. தாழ்மையினுடைய அதை வேறுபட்ட மனுஷனுடைய தன்மையை நீ காலையில புரிஞ்சிக்க. அது எப்படி இருக்கும் தெரியுமா? தாழ்மை அப்படின்னு சொல்றது தன்னுடைய குற்றங்களை யாராவது சொல்லும் போதோ இல்லை தன்னை தன்னை திருத்த ஒரு ஆள் விரும்பினாலோ அவங்க மேல காட்டுகிற அன்பு தான், அதான் தாழ்மை. ஆனா மேக்சிமம் இந்த உலகத்துல எவனும் அதை விரும்ப மாட்டான், யாரும் விரும்ப மாட்டான். தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட் ஒன்பதும் ஏதோ பாயிண்ட் ஒரு சதமானம் தான் அந்த தாழ்மைய இருக்கும். தாழ்மைன்னு சொல்ற ஒண்ணு அந்த பவ்யமா நடக்கிறது, அப்படி பம்மி நடக்கிறது, இது ஒன்றும் தாழ்மை ஒன்றும் கிடையாது. தன்னை திருத்த விரும்புகிற நபர் மேல காட்டும் அன்பு ஒன்றுட்ட இருந்தா தாழ்மை இருக்கின்றது. ரெண்டாவது தா அடுத்தது என்னது? ஒழுக்கம் அப்படின்னு சொல்றது. ஒரு காரியத்தை நம்ம என்ன செய்யறோம், அதாவது கடைபிடிக்கிற விதம். இப்ப பாரு, இன்னைக்கு ஆஹ் இப்ப ஒழுக்கத்துல இப்போ இப்ப போனாலும் யாரு நம்ம நம்ம ஜெசிய காணையில, வேற யார காணையில, அந்த அனுஷால காணையில, ஆஹ் அவ்வளவுதான். அந்த கொஞ்ச நாள் அவங்க காரியம் சாதிக்கும் வரைக்கும் தான். ஜெசி இப்ப நாளைக்கு வந்து நிப்பா, இது கேட்டா இன்னைக்கு காலையில இந்த செய்தியை கேப்பல்ல உடனே ஓடி வந்து நிப்பா. ஆஹ் மற்றவன் அவ்வளவுதான். இது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே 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 கரைஞ்சிரும். ஏன்னு சொன்னா ஒழுக்கம்னு உள்ளதை அவங்க இன்னும் கடைபிடிக்கல. ஒழுக்கம்னு சொல்றதுன்னு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நம்ம செய்து வருகிற காரியத்துல என்ன விடாம இருக்கிறது, கேப் விடாம இருக்கிறது. இப்ப என்ன எனக்கு என்ன பலனாட்டா இருக்கிறேன். அப்படி ஒன்றும் இல்லை. இப்ப நம்ம இப்ப இவ்வளவு பேருக்கு தான் என்ன ஜெபிக்கணும்ன்ற ஒரு கட்டம். இந்த ஒழுக்கம் அப்படின்னு சொல்றது அந்த எடுத்த ஒரு காரியத்தை முடிவு வரைக்கும் நிலைத்திருக்கிறதுக்கு பேருதான். செய்ய நினைத்த காரியத்தை முடிவு வரைக்கும் செய்தும் அதனுடைய ரிசல்ட் காண்கிறது தான் ஒழுக்கம். இல்லாம ஒழுக்கம் ஒழுக்கம்னு சொல்லிட்டு இருந்த ரிசல்ட்டை கண்டுபிடிக்கணும். இப்ப நம்ம அஞ்சு வருஷமா ஆச்சு, இன்னும் ஒரு ரிசல்ட்டும் வரையில. ஆறாவது வருஷம் வரணும். ஆறு வருஷம் முடியும் போய் ஏழாவது வருஷம் வந்துடும். அதுல எப்பவுமே ஒரு காரியத்துக்கு ஆறு வருஷம் உண்டு. அதனால அந்த ஒழுக்கம் அப்படின்னு சொல்ற ஒரு காரியம் அந்த ரிசல்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு பேருதான் ஒழுக்கம். நம்ம ஒழுக்கம் சொன்னா ஆஹ் காலையில எழும்பிட்டேன், இந்த ரிசல்ட் வரணும். நான் ஜெபிக்கிற ஜெபத்தினுடைய இல்லையும் துதிக்கிற துதியோட ரிசல்ட்டை கொண்டு வந்தா அது ஒழுக்கமானது. ரிசல்ட் வரலன்னு சொல்லுங்க, ஒழுங்கு ஒழுங்கினமானது. ஓகே, இனி அடுத்தது அப்ப நம்ம மூணு ரெண்டு காரியத்தை பார்த்துட்டோம். தாழ்மை, அதாவது வேறு பிரிக்கப்பட்ட ஒரு சபை எப்படி இருக்கும், ஜீவ போஸ், அதாவது பேரெழுத பேரெழுதப்பட்டவர்கள் தான் பரிசுத்தவான்கள் என்று சொல்லப்படுவார்கள். பரிசுத்தவான்களாய் தேவன் பார்க்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள்? புடமிடப்பட்டவர்களாய், சுத்திகரிக்கப்பட்டவர்களாய், ஆஹ் தங்களை வேறுபடுத்தப்பட்ட ஜனமாய், அவருடைய முகப்பிரகாசத்தின் கூட்டமாய் இருப்பார்கள். அப்ப அப்படி இருக்கிற வேளையில நான் எப்படியெல்லாம் இருக்கணும்னு உள்ள அறிவு நமக்கு வேணும். முதலாவது தாழ்மை இருக்கும், ரெண்டாவது ஒழுக்கம் இருக்கும். இப்போ ஒழுக்கத்துக்கும் தாழ்மைக்கும் ரிசல்ட் தெளிவை சொல்லிட்டோம். ரிசல்ட்டை காணாம ஜபத்தை நடத்தணும்னு வச்சுக்க, உன்னோட ஒழுக்கம் இல்லை, அவ்வளவுதான். சும்மா எனக்கு நினைச்சது போல வாரேன் போறேன், அப்போ நீ ரிசல்ட் காண முடியாது. நீ வரலாம் போகலாம், நீ ஜபிக்கலாம் ஜபிக்காம இருக்கலாம், ரிசல்ட்டுன்னு உள்ள உனக்கு கிடைக்காது. எப்பவுமே ஒரு ஸ்கூல்லே அட்டண்டன்ஸ் ரொம்ப முக்கியம்னு உள்ளது நமக்கு தெரியும். இந்த அட்டண்டன்ஸ்ல ஃபெயில் நல்லா படிப்பான் நல்லா படிப்பான், ஆனா என்னது இருநூற்றி இருநூறு நாள் ஆஹ் இதுல வந்து நூற்றி தொண்ணூறு நாளும் அவன் பிரசன்ட் ஆனாதான். ஆனா இப்ப அதெல்லாம் பாக்குறது இல்ல. அதிகாலத்துல அதெல்லாம் ரொம்ப பார்ப்பாங்க. இப்ப இப்ப உள்ள காலத்தை போல ஆண்டவர் விட மாட்டாரு. இருநூறு நாள் உனக்கு பிரசன்ட் இருக்கணுங்கிறா, பத்து நாள் அதுல லீவு தருவாரான்னு கேட்டா அது கூட எனக்கு தெரியாது. அந்த பிரசன்ட் ஸ்கூல்ல ஒரு வருஷத்துல நீ இருநூறு நாள் நல்லா படிப்ப, உனக்கு நல்ல அறிவு, நல்ல புத்தி, நல்ல ஞானம். ஆனா என்ன செய்யாது, ஆஹ் என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னா பாஸ் ஆக முடியாது. ஏன் அட்டண்டன்ஸ் கூட நீ படிக்கிற பையன் இல்லை, அவன் தோத்து போனானே, அவன் தோக்கதான் செய்வான், அட்டண்டன்ஸ் கூட ஒழுக்கம் இல்லை. ஒரு ரிசல்ட் தான் ரொம்ப முக்கியம். ஒழுக்கம் சொல்ற ரிசல்ட்ல வந்துருச்சு. அடுத்தது ஆஹ் நம்ம பேர் எழுதப்பட்டாதான் பரிசுத்தர்கள் எனப்படுவார்கள் சொல்லிடு. இதுல என்ன சொல்லிடு தெரியுமா? ஏன் ஜன அந்த வேறுப வேறுபட்ட அதாவது வேறுபட்டவர்களை சொல்லி முடிச்சிடறேன். மூணாவது இந்த வேறுபட்டவர்களை என்ன சொன்னேன்?
கீழ்ப்படிதல்.
கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் என்ன நினைக்கிறீங்க? சொல்லுறதெல்லாம் செய்யறது இல்ல கீழ்ப்படிதல். சிலர் நினைக்கிற அவர் என்ன சொன்னாலும் சத்தம் காட்டாம இருந்து செய்துட்டா போதும், அதாங்க. அதல்ல கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் சொல்வது புரிந்த பிறகு செயல்படுகிறது. நம்ம கீழ்ப்படுகிறது அப்படின்னு சொன்னோன்னு எல்லாரும் நினைச்சுக்கிறது சொல், அவர் என்ன சொன்னாலும் தப்பானதை சொன்னாலும் ஆஹ் ஓகே ஓகே தலையாட்டி அந்த காரியத்தை செய்து அதுல சிக்கு புரிந்து செய்கிறது, புரிந்த பிறகு செய்கிறது. அவர் காரியத்தை புரிந்த பிறகுதான் செய்யணும். புரியாம கீழ்ப்படிதல் அப்படின்னு சொல்றத கண்ணமோடித்தனமா செய்யறது கீழ்ப்படிதல் இல்ல, புரிந்து கொள்ளுதல் தான் கீழ்ப்படிதல். எதை சொன்னாலும் புரிதலின் ஆவி வேணும் நமக்கு. எதை கேட்டாலும் புரிதலின் ஆவி தான் கீழ்ப்படிதல். இல்லாம நம்ம எல்லாரும் படிச்சிட்டு இருக்க பாடம் என்னன்னு சொன்னா, ஐயோ நாங்க பயங்கர கீழ்ப்படி, ஆனா ஒண்ணும் புரியாது, எவ்வளவு பேசினாலும் புரியாது. இன்னைக்கு சபைக்கு கண்டிஷன் தானே, எவ்வளவு பிரசங்கம் பண்ணாலும் என்ன பாடத்தை எடுத்தாலும். இப்ப இந்த ஜெபத்துல ஒரு காரியத்தை நான் நல்லா கவனிப்பேன். அதாவது பேச, அதாவது சொல்லுகிற காரியத்தை யதார்த்தமா புரியுகிற ஆவி முதலாவது. நாங்க அந்த ஜெபம் ஆரம்பிச்ச காலத்துல இவ தேவி ஓகே என்ன அந்த கரெக்டா அத ஆரம்பத்துல நல்லா புரிஞ்சிட்டு இருந்தா. ஆஹ் நம்ம பேசுகிறது அந்த வசனங்கள் அந்த கருத்து மாறாது. இப்ப நம்ம இங்கே இருக்க இப்ப எல்லாருக்கும் அப்படி இல்லை. நீங்க எதையோ ஒண்ணு கேட்டு எதையோ ஒண்ணுதான் ஜெபம் பண்ணுவீங்க. புரிந்த ஒரு நிலைமை அப்படின்னு உள்ளது அவங்க அவள்கிட்ட இருக்கும். இப்ப இருக்க கூட்டத்துல ஜெசிட்ட இருக்கும், புரிதல் இருக்கும். ஆஹ் நான் நல்லா கவனிச்சிருக்கிறேன். அந்த ஜெபம் ஆரம்பிக்கும் போதே தெரியும், இது புரிஞ்சு ஜெபிக்கிறது, புரியாம ஜெபிக்கிறது, கேட்டுக்கிட்டு ஜெபிக்கிறது. கேட்டுக்கிட்டு ஜெபிக்கிறதுல வித்தியாசப்படும், புரிஞ்சுட்டு ஜெபிக்கிறதுல அதான் கீழ்ப்படிதல் அப்படின்னு சொல்றது. புரிந்து ஜெபிக்கிற ஒரு ஜெபத்துக்கும் வித்தியாசம் உண்டு. அது இப்ப நான் பேரையும் ஆளையும் எல்லாம் தெளிவா காட்டுகிறேன் அப்படின்னு சொன்னா இனிமே உள்ள நாட்களையாவது பாருங்க, அதை கவனிங்க. ஆரம்பத்துல நான் அந்த தேவிகிட்ட அந்த லைஃப் இருந்தது, அதனாலதான் அவளை ஆரம்பத்துல ஜெபம் பண்ணணும்னு சொல்ல கூட நான் விட்டேன். அப்படி கூட வந்தது, அது போயிடுச்சு. இந்த புரிதல் எல்லாம் அழிஞ்சு போயிடும், அது வேற காரம். கீழ்ப்படிதல் எல்லாம் நிலைத்திருக்காது அந்த புரிதல். மூணாவது, இந்த வேறுபட்ட இது வேறுபட்ட ஜனத்துக்குள்ள இருக்கிற, அதாவது பொண்ணு வெள்ளியை போல உருக்கி ஆஹ் அந்த சோதனைகள்ல இருந்து ஜெயம் எடுத்து வெளியே வந்து இருக்கிறவர்களுக்கு தான் இது. இல்லாம நீங்க நினைக்கிறது போல இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கும்னு நினைக்க கூடாது. நம்ம உருக்கப்பட்டு வெளியில வந்து வேறுபடுத்தப்பட்ட பிறகு வேறுபடுத்தப்பட்ட ஜனத்தை ஈஸியா கண்டுபிடிக்கலாம்.
அப்போ எதை வே வசனங்களை அப்படியே புரிஞ்சுக்கிடும், அதான் கீழ்ப்படுகிற ஜனம். ஆனா இன்னைக்கு வசனங்களை எவ்வளவு வாசித்தாலும் நம்ம கொண்டு என்ன செய்ய முடியல, யதார்த்தமா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா நம்ம கீழ்ப்படியலைன்ற அர்த்தம். புரிந்து கொள்ளுதல் தான் கீழ்ப்படிதல் அப்படின்னு உள்ளதை இனிமேலாவது யாராவது தெரியாதவங்க உங்களுக்கு போதிப்பாங்க. ஆவியானவர் எனக்கு போதித்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து சாதாரணமா ஒரு மனுஷன் சொல்லுறது கீழ்ப்படிதல் சொன்னா சொல்லுவதெல்லாம் கேட்கணும்டா. சொல்லுவதெல்லாம் கேட்டா சில வந்து பாதாளத்துல போய் கிடக்க வேண்டி வரும். புரியாத எந்த காரியத்தையும் செய்யாத, புரிஞ்ச பிறகு செய்ய, அதுதான் கீழ்ப்படிதல். புரியணும், புரிதலை உருவாக்கணும். புரிதல் இல்லை வாழ்க்கையில, எதை சொன்னாலும் புரிதல் இல்லை. ஏன் புரிதல் இல்லை? அங்கதான் சிக்கலை. ஃபர்ஸ்ட்ல சொன்ன ரெண்டு காரியமும் இல்லை. ரிசல்ட் காணணும்னு விருப்பமே கிடையாது, பாவனை பண்ணணும்னு தான் விருப்பம். அட்டண்டன்ஸ் போகுது, நினைச்சா வருவேன், நினைச்சா போவேன். அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் புரிதலை உண்டாக்காது. இப்ப கீழ்ப்படிதல் முக்கியமான காரியம். அதுக்கப்புறம் அவங்க எப்படி இருப்பாங்க, இந்த அடுத்தது அவங்களுக்கு வந்து அன்புல களங்கம் இல்லாத அன்பு இருக்கும். கபட அன்பு காட்ட மாட்டாங்க. இந்த அன்பு கபடமான அன்பா இருக்காது, பரிசுத்தமான அன்பா இருக்கும். அந்த பரிசுத்த அன்புல ஆஹ் ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கும். பார்த்து பரிசுத்த அன்பை கண்டாலே அந்த ஆத்மா குதூகலம் கொண்டாடும். பரிசுத்தமான அன்பு. நான் ஏற்கனவே திரும்ப உங்களுக்கு சொல்றேன், அந்த நான் அநேகருடைய பழக்க வழக்கங்கள்ல அவங்க இந்த பாவனை பண்ணி உபசரிப்பாங்க பாரு. இந்த பாவனையின் உபசரிப்புக்கும் அன்பின் உபசரிப்புக்கும் வித்தியாசம். அன்பா உபசரிக்கும் போது நம்ம தெரியாம நம்முடைய ஆத்மாவுக்கு ஒரு ஆறுதல், ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கும். அன்பின் உபசரிப்ப புரிய முடியல நிறைய பேருக்கு. அச்சனை கண்டா ஊ ஊன்னு சொல்லிட்டு துள்ளுனா உடனே சொல்லுவாங்க, அச்சன் பயங்கரமா சந்தோஷப்படுவார், இவருக்கு நம்ம உபசரிப்பு ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. உபசரிப்பு பிடிக்கும், ஆனா அதுல அன்புல பரிசுத்த அன்பு இருக்கணும். பாவனையின் அன்பையோ பாவத்தின் அன்பையோ ஆஹ் வேற என்னது இந்த அன்புன்னு சொல்ற இடத்துல நிறைய வேஷ வேஷங்கள் எல்லாம் இருக்கும். அதாவது பல வண்ணமா இந்த ஆளுக்கிட்ட அன்பு காட்டும் அப்படின்னு. இந்த அன்பு அப்படின்னு சொல்றதுல பரிசுத்த அன்புல அந்த ஆளுகள் பேசுறதை கேட்க பிடிக்கும், அவங்கள்ட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண பிடிக்கும். ஏன்னா பரிசுத்தமா நேரத்தை அவங்கள்ட்ட இருந்து அவங்க கொஞ்ச நேரம் நம்மகிட்ட இருப்பார்களா? பட் இந்த பிள்ளைகளுக்கு நான் சின்னதுல இருக்கும்போது நினைச்சேங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ளத, எங்க பாட்டி என்ன கொஞ்ச நேரம் அப்படியே மடியில வச்சிட்டு இருக்காதா அப்படின்னு ஏன் ஏன் சொன்னா அந்த அன்பு அப்படிப்பட்டதா இருக்கு. என் தலைய மூஞ்சில கூட்டி இடிச்சனம் போல இருக்கும். தாய் அன்பு பெருசுன்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு தாய் அன்பெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆஹ் அத நம்ம நினைக்கிறோம் தாய் அன்பு தான் பயங்கரம். தாய் அன்பை காட்டிலும் அந்த தெய்வீக அன்பு ஒண்ணு வரு. ஏன் சொன்னா அது ஜெபிக்கிற நேரத்திலையும் அது ஆராதிக்கிற நேரத்திலையும் கையை பிடிச்சுக்கிட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டு அது இயங்குகிற அந்த ஒரு ஏக்கம் இருக்கு ஒரு அது அந்த அன்பு இந்த தலைமுறை ஆண்டவருக்கா வராத அன்புல அந்த ஏக்கத்தினுடைய அந்த அன்புகளை பார்க்கும்போது அது பயங்கரமா இருக்கும். அப்போ இப்ப அன்பை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். அன்புள்ளவர்களா இருப்பாங்க. கடைசி அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? பரிசுத்த உணர்வுள்ளவர்களா இருப்பாங்க. பரிசுத்த உணர்வுன்னு சொன்னா வார்த்தையினாலேயோ பார்வையினாலேயோ கேள்வியினாலேயோ எந்த ஒரு அசுசியம் தன்னை தொட விடாம இருப்பாங்க. வார்த்தையினாலேயும் அப்படி இவ்வளவு காரியங்களும் ஒரு ஒரு நபருக்குள்ள இருக்குது அப்படின்னு சொன்னா அவங்க பேரு ஜீவ புஸ்தகத்துல இருக்கு. அவங்க பரிசுத்தர்கள் எனப்படுவார்கள். அவர்களுடைய ஜெபம் கேட்கப்படும். அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள். தேவன் அவர்களை தன்னுடையவர்கள் என்று சொல்லுவார். இந்த அனுபவத்தை தேவன் நமக்கு தர ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுப்போமா? எங்களை.